அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு நடந்து முடிந்தது. இதை பொறுத்தவரையும் இந்த தேர்வை பொறுத்தவரையும் பொதுத்தமிழ் பகுதி எளிமையாக இருந்தது. பொது கணிதம் சில இடங்களில் வந்து கொஞ்சம் கடினமாக உணரப்பட்டது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிகே பகுதியில் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, கை வைக்க முடியாத அளவுக்கு வந்து சில இடங்களில் இருந்தது. அதுக்கடுத்து இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட் எளிமையாக தான் கேட்டிருந்தாங்க. ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாகவும் ஜாகிரபி ரிலேட்டடாகவும் பார்த்திங்கன்னா ஜாகிரபி ரிலேட்டடாக ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் ஒரு கேள்வி கொஞ்சம் கடினமாக இருந்தது. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பொதுத்தமிழ் வந்து எளிமையாக இருந்தது. ஜிஎஸ் பகுதி பார்த்திங்கன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கும். சுத்தமாக இப்போ தான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய விசாரிச்ச வரை கேட்டவரை ஜிஎஸ் பகுதி கடினமாக இருந்ததுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய கட் ஆஃப் எவ்வளோ வரும், அடுத்து வந்து இது என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து எப்போ தெரியுங்களா பார்க்கணும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் பார்க்கணும் பார்க்கணும். ஏன்னா ரிசல்ட் வந்து அன்றைக்கி தான் வரப்போகுது. ஸோ நாம் இப்போ செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த தேர்வில் நாம் என்ன கற்றுக்கணுங்க, இந்த தேர்வில் நாம் என்ன மிஸ்டேக் பண்ணுங்க, இந்த தேர்வில் என்னென்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுங்க, இந்த தேர்வில் எந்தெந்த கொஸ்டின் நமக்கு சுத்தமாகவே ஞாபகம் வரல, இந்த தேர்வில் என்னென்ன பிரச்சனையை நம்ம சந்திச்சிங்க, இந்த டைம் மேனேஜ் பண்ண டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடிஞ்சதா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷேடிங் கரெக்டாக பண்ணமா, கால்குலேஷன் கரெக்டாக பண்ணமா அப்படின்றத நம்ம பொறுமையாக உட்காந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ இந்த அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணோம், உடனடியாக வந்து நம்மளுடைய வேலையை தொடங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம இந்த தேர்வை வந்து அணுகியிருப்போங்க, நிறைய படிச்சிருப்போங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போங்க. ஸோ இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே நமக்கு வந்து ஃபெயிலியரை கொடுக்காது. ஏன்னா அடுத்த எக்ஸாம் வந்து குரூப் டூ டூ ஏ கிட்டத்தட்ட வந்து ப்ரொமோஷனில் குரூப் டூக்கு போகணுன்னா அதிகபட்சமாக வந்து பத்துலேருந்து பதி பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டுகள் ஆயிரும் ஒரு குரூப் டூ கேடருக்கு போகணுன்னும் போது நமக்கு விரைவாகவே ஒரே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம குரூப் டூ ஆஃபீஸராக மாறத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதுங்க. நம்ம Olympia IAS Academy சார்பாக நடத்தப்பட்ட டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரையும் பொதுத்தமிழ் பகுதி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஓஎம்ஆர் ஷீட் மாடல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து தமிழில் பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறுக்கு மேலே வந்து ஒரு நாலஞ்சு பேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஜிஎஸ் பகுதியில் மேத்ஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று அப்படி பண்ணியிருக்காங்க இருபத்தைந்து கேள்விக்கு. ஸோ நல்ல விதமாக இருந்தது. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நமக்கு இதோட வந்து இந்த குரூப் ஃபோரோட நம்மளுடைய லைஃபு நம்மளுடைய எய்ம் முடிஞ்சு முடிஞ்சு போயிடக்கூடாது. அடுத்த கட்டத்துக்கு குரூப் டூக்கு அதை மேம்படுத்தணும்.
உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக வைங்க, உங்களுடைய செயல்களை உயர்வாக செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய இலக்கு குரூப் டூவில் வந்து இந்த முறை பொதுத்தமிழ் பகுதியில் நூறு கேள்விக்கு மிக சரியாக பதில் அளிக்கணும். ஜிஎஸ் பகுதியிலும் பார்த்திங்கன்னா மேத்ஸை பொறுத்தவரையும் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து சரியாக பண்ணணும். ஏன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். க போட்டி கடினமாக இருந்தாலும் கூட நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கும் நம்மளுடைய டெடிக்கேஷனும் நம்மளை வந்து கண்டிப்பாக வெற்றி அடைய செய்யும். Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மாணவர்களுக்கு டெஸ்டேஜ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மாணவர்களுக்கு மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கம்மிங் ஜூன் டுவெல்லேருந்து பார்த்திங்கன்னா குரூப் டூக்கான குரூப் டூ டூ ஏக்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது ஆஃப்லைனில் ரெகுலராக. ஆன்லைன் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் டெஸ்ட் பேட்ச் வந்து ஜா ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. நம்ம பொதுத்தமிழ பகுதியை பொறுத்தவரை சிலபஸ் வைஸு ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடந்த குரூப் ஃபோரில் சிலபஸ் வைஸு பள்ளி பாடப்புத்தகத்தில் தான் மேக்ஸிமம் குறைந்தது தொண்ணூற்றி ஏழு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்துகள் ரிலேட்டடாக தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மீதி மூணு மூணே மூணு கேள்வி தான் பொது தமிழ்லேருந்து அவுட் ஆஃபாக கேட்டிருப்பாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் அது ரிலேட்டடாக படிச்சிருந்தால் அந்த கேள்வியும் இப்போ ப்ரிடிக்ஷன் பண்ணி வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஸோ நம்ம Olympia IAS Academy சார்பாக பார்த்திங்கன்னா நேற்று ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் பகுதியை முழுமையாக பார்த்துருப்பேங்க. இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருள், அதாவது அறிஞர் பொருளுக்கான பகுதியை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. குரூப் டூ சிலபஸை பொறுத்தவரையும் பொதுத்தமிழ் பகுதியில் பகுதியால் இலக்கணம் இருக்கும். இந்த இலக்கணத்தில் முதல் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் தான் இந்த முதல் தலைப்பாக இருக்குது. அப்போது நம்ம பார்க்க போகிறது முதல்ல பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அப்போது சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் வந்து வீடியோஸாக ரெகுலராக அப்டேட் பண்ண போகுது. அதனால் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்கள். ஊக்குவிடும் என்பதன் பொருள் ஊக்கப்படுத்தும். குறி என்பதன் பொருள் குறிக்கோள். விரதம் என்பதன் பொருள் நோன்பு. பொழிகிற என்பதன் பொருள் தருகின்ற. ஒப்புமை என்பதன் பொருள் இணை. முகில்னா மேகம். அற்புதம்னா வியப்பு. உபகாரினா வள்ளல். உபகாரினா வள்ளல். ஈன்றுனா தந்து. கொம்புனா கிளை. கொம்புனா கிளை. அதிமதுரம்னா மிகுந்த சுவை. அதிமதுரம் என்பதன் பொருள் என்ன? மிகுந்த சுவை. கழித்திடனா மகிழ்ந்திட.
நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு. நச்சரவம் என்பதன் பொருள் விடமுள்ள பாம்பு. விடம்னா விஷம், நஞ்சு. விடுதினா தங்கும் இடம். பரவசம்னா மகிழ்ச்சி பெருக்கு. பரவசம்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல்னா துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல் என்பதன் பொருள் துக்கம் விசாரித்தல். சிற்றில்னா சிறுவீடு. சிற்றில்னா சிறுவீடு. கல் அழைனா கற்குகை என்று பொருள். கல் அழைனா கற்குகை என்று பொருள். யாண்டு, யாண்டுனா எங்கே என்று பொருள். யாண்டுனா எங்கே என்று பொருள். ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. பெற்றெடுத்த வயிறு. சூரன் வீரன். பொக்கிஷம்னா செல்வம். சாஸ்தினா மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. வாரணம்னா யானை. பரினா குதிரை. சிங்காரம்னா அழகு. கமுகுனா பாக்கு. மதலைனா தூண். நெகிழி, நெகிழிக்கு சரியான தமிழ்ச்சொல் தீச்சுடர். நெகிழினா தீச்சுடர். அழுவம்னா கடல். அழுவம்னா கடல். சென்னினா உச்சி. உறவு நீர்னா பெருநீர் பரப்பு. உறவு நீர்னா பெருநீர் பரப்பு. கரையும்னா அழைக்கும். வேயா மாடம்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். வேயா மாடம் என்பதன் பொருள் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். உருனா அழகு. உருனா அழகு. போழனா பிளக்க. வங்குல்னா காற்று. வங்குல்னா காற்று. நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம்னா கப்பல். வங்கம்னா கப்பல். எல்னா பகல். எல் என்பதன் பொருள் பகல். எல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்கலாம். எல்னா பகல், பகலுக்கு எதிர்ச்சொல் இரவு. கோடு உயர்னா கரை உயர்ந்த. கோடு உயர்னா கரை உயர்ந்த. மாட ஒல்லெறி என்பதன் பொருள், மாட ஒல்லெறினா கலங்கரை விளக்கம். மாட ஒல்லெறி என்பதன் பொருள் கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும்னா முயலும். வெற்புனா மலை. கழனினா வயல். நிகர்னா சமம். பரிதினா கதிரவன். அன்னதோர் அப்படி ஒரு. அன்னதோர்னா அப்படி ஒரு. கார்முகில்னா மழை மேகம். கார்முகில்னா மழை மேகம். துயின்றிருந்தார்னா உறங்கியிருந்தார். துயின்றிருந்தார்னா உறங்கியிருந்தார். வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் என்பதன் பொருள் வாய்க்கும்படி கொடுத்தலும். வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை என்பதன் பொருள் கல்வி. விச்சை என்பதன் பொருள் என்ன? விச்சைனா கல்வியை குறிக்கும். விச்சைனா கல்வி.
பிரமாக்கள்னா படைப்பாளர்கள். பிரமாக்கள்னா படைப்பாளர்கள். நெடினா நாற்றம். மழலை குழந்தை. வனப்புனா அழகு. பூரிப்புனா மகிழ்ச்சி. மேனினா உடல். வன்கீரைனா வளமான கீரை. முட்டை போய்னா முழுதாக சென்று. பரினா குதிரை. கால்னா வாய்க்கால், குதிரையின் கால். மறித்தல்னா தடுத்தல், அதாவது மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல் என்று ஒரு பொருள் இருக்கும். எதிரிகளை தடுத்து தாக்குதல் என்ற இன்னொரு பொருளை தரும். அப்போ மறித்தல்னா தடுத்தல்னு சொல்லலாம், அல்லது எதிரிகளை தடுத்து தாக்குதல். மாறினா மழை. வறந்திருந்தனா வறண்டிருந்த. புகவாக புகா புகாவாகனா புகாவாகனா உணவாக. மடமகள்னா இளமகள். நல்கினாள் என்பதன் பொருள் கொடுத்தாள். நல்கினாள் என்பதன் பொருள் கொடுத்தாள். முன்றில்னா வீட்டின் முன்னிடம், இங்கு வீட்டை குறிக்கிறது. முன்றில் என்பது திண்ணைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பாடலரியில் முன்றில் என்பது வீட்டின் முன்னிடம், வீட்டை குறிக்கிறது. குழினா நில அளவை பெயர். நில அளவை பெயர். சான் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சீலைனா புடவை. சீலைனா புடவை. மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி. மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல்னா உதிர்தல். கழலுதல்னா உதிர்தல். வையகம்னா உலகம். வையகம்னா உலகம். வெய்யனா வெப்ப கதிர் வீசும். வெய்யனா வெப்ப கதிர் வீசும். சுடர் ஆழியான். சுடர் ஆழியான்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமாலை குறிக்கும். சுடர் ஆழியான் என்பதன் பொருள் ஒளிவிடும் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமாலை குறிக்கும். இடர் ஆழி. இடர் ஆழினா துன்பக்கடல். ஆழினா து கடல், இடர்னா துன்பம், துன்பக்கடல். சொல் மாலை. சொல் மாலைனா பாமாலை. தகலினா அகல் விளக்கு. தகலி என்பதன் பொருள் அகல் விளக்கு. நாரணன் என்பதன் பொருள் திருமால். நாரணன் என்பதன் பொருள் திருமால். ஞானம் என்பதன் பொருள் அறிவு. வித்து என்பதன் பொருள் விதை. ஈன என்பதன் பொருள் பெற. நிலன் என்பதன் பொருள் நிலம். கழை வேண்டாத செடி. கழைனா வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். பைங்கூழ்னா பசுமையான பயிர். வன்சொல்னா கடுஞ்சொல். வன்சொல்னா கடுஞ்சொல். சாந்தம்னா அமைதி. மகத்துவம்னா சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணினா உலகம். தத்துவம்னா உண்மை.
இரக்கம்னா கருணைன்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. இரக்கம்னா கருணை. ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரையும் ஏழாம் வகுப்பு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் பொருட்களில் தொண்ணூற்றி ஒன்பது கேள்விகளை நம்ம பார்த்துருக்குறோங்க. இந்த அறிஞர் பொருட்களை பொறுத்தவரையும் இரண்டு கேள்விகள் வந்து குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூ ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, இரண்டு கேள்விகள் அறிஞர் பொருள் பகுதியிலேருந்து வரும். ஸோ இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.